உட்காந்த இடத்திலே எதையும் சாதிக்கலாம் செய்யும் தொழிலே தெய்வாங்க தான் அய்யய்யோ வந்துட்டீங்களா என் வேலைக்கு நேற்று வைக்கிறதுக்காக வராங்க தம்பி பேரு தம்பி நிறுத்துப்பா டேய் தம்பி நிறுத்துறா கண்ணாடே நிறுத்துறா டேய் நிறுத்துறை இல்லையாடா தம்பி நிறுத்துறா சேய் பொம்பளைங்க இருக்கிற இடத்துல வாட்ச் பண்ண வேணாலே பாக்கக்கூடாது எம்மா எம்மா எப்பா அப்பா நான் ஓடி போயிட்டாரு

அவர் என்னை அடிச்சிருவாரா அவருக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா நான் இன்னைக்கே வேலை விட்டு போன்னு சொன்னாலும் போய் ஆகணும் என்னையா சொல்ற ஆமா நீ நேத்து வந்தவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்பத்தி எட்டுல என்னது எம்பத்தி எட்டு உனக்கு நான் காது செல்டா ஐம்பத்தி எட்டுல ஆப்டர் போட்டுக்கிட்டு மூக்கு ஒளியிட்டு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க நீ கேட்டியாரு மாஸ்டர் கேட்டாருப்பா உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களான்னு கேட்டேன் அனாதனு சொன்னாரு ஐயோ பா மட்டும் சேர்த்து விட்டேன் இன்னைக்கு பாரு எங்கயோ போயிட்டாரு அப்படியா இரு இப்பயே நான் மாசு போய் இத பத்தி கேட்டு வந்து சொல்லிட்டு குழந்தை மனசு பாத்தியா பாரு நான் சேர்த்து விட்டாலாம் எங்கேயோ போயிட்டாங்க நீ மட்டும் என்னை சேர்த்துக்கிட்ட எங்கேயோ எங்கயோ போயிருவே எங்கயும் போமாட்ட இங்கதான் இருப்ப ஏயா தான் பதினாலு ரீல் ஓட்டுறத பாத்திருக்கேன் நீ இருபது ரீல் ஓட்டுறிய இதெல்லாம் ஆதரவை கிட்டே ஆபது வச்சுட இத பார்

அம்மா பாவி பயலுக பீசு பீசா கலட்டிட்டாங்களே இங்க இங்க அந்த இடத்துலதான் ஐயோ பாவன்னு ஒத்தனம் கொடுக்க வேண்டாம் இல்ல கை விட்ட உடனே சுகமா இருந்தது அதனால உனக்கு அங்க வாங்குனது பத்தாது இங்க நானும் குடுக்குறேன் வாங்கிக்க பத்து வருஷமா வாச்சி மணி பாக்குறேன் இந்த பத்து வருஷத்துல உன்னை யாராவது வாட்ச் பண்ணிருக்காங்களா இங்க பாரு வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு ஸ்வீட்டு பலகாரம் இந்த காய்க்கு சட்டை போடாம ஒரு ஆறு கட்சம் துணிய அப்படி வளைச்சு இப்படி சொல்லிருந்தா எத்தனை பேருக்கு இவ்வளவு நின்று சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் ஆமா ரேவதி ரேவதி உன் காட்டுல மழை கொட்டோ கொட்டு கொட்டுது மாஸ்டர் கொடுத்தாரு மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டு நீ ஒண்ணு வைக்கப்படாதம்மா பசிக்கு பாவம் இல்லை ரேவதி சாப்பிட்டு மிச்சவையி நான் வந்து ஒரு வெட்டு வெடிக்கிறேன் அங்க தகுதி தத்தித்தோம் என்ன பார்வதி இந்த நடராஜன் இல்லாமலையே தாண்டம் ஆடுறிய பரவாயில்லையே உனக்கு கூட கிளம்பி கடத்துறீத உனக்கு டான்ஸ் மாஸ்டரா இருந்து டான்ஸ் சொல்லி கொடுக்கட்டுமா நீ வாத்தியாராம சொல்லு நான் எருமையா பண்ணி விடுறேன் யோ நடராஜா உனக்கு என்ன நட்டு விளண்டு போச்சா இந்த கிண்டல் எல்லாம் இங்க வச்சுக்காத உன் வேலையை பார் என் வலிதான் பாக்கேன் என்ன தெரியுமில்ல தொடப்ப கட்ட அதுலயும் நின்னுகிட்டே கூட்டுறது வேணா உட்காந்து கூட்டு ஏத்தந்தா இதுல அப்படியே வாரி எடுத்து உன் குப்பை தொட்டில போட்டுருவேன் ஜாக்கிரத நீ குப்பை தொட்டில போட்டா நான் கோபுரம் ஆயிடுவேன் பார்வதி வாட்ச்மேன் வேலைனா சாதாரண வேலை நினைச்சுக்கிறாது என்ன கேட்காம யார் வர முடியாது போக முடியாது ஆமா ஆமா சில வீடுங்கள்ல நாய கூட தான் காவலுக்கு வச்சிருக்காங்க அதுக்காக அதுக்கு மாலை ஓட்டு மரியாதையா பண்ண முடியும் இந்த பாரு நாய் நாய் தான் இப்பதான் நீ வகையா மாட்டிக்கிட்ட சில பெரிய வீட்டுங்கள்ல அல்ஜேசனு குமாரேனு இதெல்லாம் மடியில வச்சு கொஞ்சம் வாங்களே அது உனக்கு தெரியுமா ஆமாமா என்னடா அல்சேசியன் குமாரிய நானாலோ அதுக்கு சொரி முடிச்சிட்டா கல்ல எடுத்து அடிபாங்க நடராஜா இன்னைக்கு முழிச்சு முகமே சரியில்லை உன் பாடு ததிங்கன தந்தா நடராஜா இந்த பொண்ணோட என்னடா தகராறு சார் இந்த பொண்ணு வேலை செஞ்சோம்னா செய்ய மாட்டது சார் இந்த ஆளை ஒரு மாதிரியா பாத்திட்டே இருக்கா சார் அப்படியே அப்ப ஒரு நல்ல நாளா பார்த்து நடத்திட வேண்டியது தான் நான் இடு சார் நீ போயிடு சார் அப்ப என்ன இருக்கு சொல்றியா உடம்பக்கட்ட பிஞ்சு ஐயோ